ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய சிரிக்கும் வகுப்பறை என்ற நூல் குறித்து பேசுவதற்கு வள்ளியூர் பெட் கல்வியியல் கல்லூரியினுடைய தமிழ் விரிவுரையாளர் திருமதி உ.அஸினா பேகம் அம்மா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஞ்சிறைத்தும்பி நடத்தும் இலக்கிய வட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் வினோத் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து பேராசிரியர் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சிரிக்கும் வகுப்பறை. வகுப்பறை ஆஹ் வகுப்பறை என்பது பள்ளி மற்றும் கல்வி கற்றலுக்கான ஒரு சிறந்த இடமாகும். சிரிக்கும் வகுப்பறையில் வகுப்பறை எவ்வாறு அமைய வேண்டும், மாணவன் வந்து எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். சிரிக்கும் வகுப்பறையில் திவாகர் என்பவன் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான். திவாகர் வந்து வகுப்பறையில் மிகவும் சேட்டை பண்ணும் மாணவனாக இருக்கிறான். அவன் வகுப்பறை என்றால் அவனுக்கு ஏன் படிக்க வேண்டும், எதற்கு படிக்க வேண்டும் என்று ஒரு சிறந்த எண்ணோட்டம், மேலான எண்ணோட்டம் அவனுடைய மனதில் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. வகுப்பறையில் இருந்தால் தேவையில்லாத எண்ணங்கள், யார் வகுப்பறையை கண்டுபிடித்தார்கள், எதற்காக நாம் இதனுள் அமர்ந்து படித்துக் கொண்டு இருக்கிறோம், அந்த எண்ணோட்டங்கள் அவன் மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். வகுப்பறையில் அவன் அமைதியாக இருக்க மாட்டான். மிஸ் கேட்கும் கேள்விகளுக்கு எதிரும் புதிருமாக ஒரு சிறந்த பதிலை சொல்லாமல் ஏனோ தானோ என்று பதிலை சொல்லிக் கொண்டு இருப்பான். ஆதலால் அவனை அவனுடைய அம்மா அப்பா வேறு பள்ளிக்கு மாற்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவனை வேறு பள்ளிக்கு மாற்றக்கூடிய இடமோ சைனகிரியில் உள்ள ஒரு பள்ளி. அவன் அதை நினைத்து கொண்டே இருக்கிறான். ஏன் நாம் வேறு பள்ளிக்கு போக வேண்டும், நான் இந்த பள்ளியிலேயே படிக்கலாமே என்று அவன் எப்போதும் நினைத்ததுண்டு. நாளை நாளை வேறு பள்ளியில் போக வேண்டும் என்று அவனுடைய எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. அவனுடைய மாணவன்கள் எல்லாம் அவனை கோழிக்கால் என்று பட்டப்பேர் சொல்லி அழைப்பார்கள். கோழிக்கால் என்று சொன்னாலே அவன் மிகுந்த கோபத்துடன் அந்த மாணவர்களை போட்டு அடித்துக் கொண்டிருப்பான். ஒரு நாள் அவன் வகுப்பறையில் இருக்கும்போது ஆஹ் அவன் கடைசியாக படித்த பள்ளி ராயல் பள்ளி. அந்த ராயல் பள்ளியில் எலிசபெத் டீச்சர் எஸ்கிமோ பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். உடனே அவன் மனதில் வந்து தேவையில்லாத எண்ணங்கள், எப்படி நாம் எஸ்கிமோவாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த எண்ணங்கள் அவனி அவனிடம் இருந்து கொண்டே இருந்தது. அவன் வீட்டிற்கு வந்ததும் தனது தாயாரிடம், இன்று டீச்சர் எஸ்கிமோ பாடம் நடத்தினார், நான் எஸ்கிமோவாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று வீட்டில் உள்ள பஞ்சை எல்லாம் எடுத்து படுக்கை அறையில் போடுவதும், ஐஸ் கட்டியை எடுத்து ஆஹ் அந்த படுக்கை அறையில் போட்டு அவன் தன்னை ஒரு எஸ்கிமோவாக உருவாக்கி கொண்டான். அவனுடைய தாயார் சொல்வார், எஸ்கிமோ எஸ்கிமோ என்று அவர்களுடைய பெயர் வந்து இனூட் என்பதாகும் அப்படி அவங்க தாயார் சொன்னவுடன் அவன் மறுநாள் வகுப்பறையில் போய் பாடம் நடத்தி கொண்டு, எலிசபெத் டீச்சர் பாடம் நடத்தி கொண்டு இருக்கும்போது அவன் ஆசிரியரிடம் நான் எஸ்கிமோ அப்படி தன்னை ஒரு உருவகப்படுத்தி சொல்லவும் டீச்சர் வந்து அவனை வந்து கோபத்துடன் திட்டிவிட்டார்கள். எஸ்கிமோ என்று அப்படி இருக்கக்கூடாது, நீ வகுப்பறையில என்னதான் பண்ற, நீ உனக்கு பாடம் படிக்கணுங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பறையில திட்டவும் அவனுக்கு மறுபடியும் எண்ணம், ஏன் நாம் வகுப்பறையில் இருக்க வேண்டும், எதற்காக வகுப்பறை இருக்க வேண்டும் என்று அவனுடைய எண்ணங்கள் மேலோங்கிக் கொண்டே இருந்தது.
ஒரு நாள் ஜெயசுந்தி ஜெயசுந்தரி என்ற மிஸ் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி நடத்திட்டு இருக்கும்போது அந்த மிஸ் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது என்னன்னா, வகுப்பறையில ஒரு எலி அங்க இருந்துங்க ஓடிக்கிட்டு இருக்கவும் அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நாமும் இந்த எலி மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், இந்த பாடம் படிக்க வேண்டாம், ஆஹ் நாமும் வகுப்பறையில அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த எலியை வந்து பாத்துக்கிட்டே இருக்கான். அந்த எலி ஆஹ் ஓடி போய் ஒரு பிரெட் துண்டை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கவும் இவனும் அந்த எலியை பாக்குறான். அந்த வழியா வராண்டால வேற ஒரு டீச்சர் வரவும் ஜென்சி டீச்சர் வராங்க. ஜென்சி டீச்சர் வந்த உடனே அந்த எலியை பார்த்து எலி எலி அப்படின்னு சொன்ன உடனே அந்த எலி வந்து அங்க எங்கேயும் தாறுமாறா ஓட ஆரம்பிக்குது. அப்படி ஓட ஆரம்பிச்ச உடனே எல்லா மாணவர்களும் சத்தம் போடுறாங்க. இவனும் அந்த எலி எங்கதான் போகுதுன்னு பாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலிக்கு பின்னாடியே போறான். அந்த எலி ஒரு ரூம் உள்ள போ போகுது. அப்புறம் தோட்டத்துக்கு போன உடனே தோட்டக்காரன் வந்து என்ன செய்யறான்னா, ஒரு கம்பை வச்சு அந்த எலியை அடி அடிச்சிடுறான். அடிச்ச உடனே அந்த எலியை அடிச்சு அவன் கொண்டு வர்றான். கொண்டு வந்த உடனே பக்கத்துல உள்ள பையன் வந்து கணபதி அப்படிங்கிற மாணவன்கிட்ட கேட்கான், இந்த எலியை எங்க கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கணபதிங்கிற மாணவன் சொல்றான், அந்த எலிய அறிவியல் ஆய்வகத்துல கொண்டு போவாங்க, சார் வந்து அதை லேபுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவனும் அப்படியா, அப்ப அந்த எலிய வந்து இப்ப சாவடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அங்க என்னதான் நடக்கும் அந்த அறிவியல் ஆய்வகத்துல அப்படின்னு சொல்லிட்டு அந்த திவாகர் வந்து என்ன பண்றான்னா மறைஞ்சிருந்து அப்படி பாக்குறான். அந்த அறிவியல் ஆய்வகத்துல உள்ள ஆசிரியர் அந்த எலியை வெட்டி அந்த குடலெல்லாம் வச்சு அந்த உறுப்புகளை வந்து என்ன செய்யறாங்கன்னா குறிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே இவன் சொல்றான், திவாகர் கணபதிங்கிற மாணவன்ட்ட இந்த எலிய எப்படி குடலை எடுத்து வெட்டினாங்களோ அதே மாதிரி நானும் உன்னைய கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவன் வந்து அழுகுறான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கணபதி அழுத உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. உடனே கணபதி இவன் அடிக்க போறான். இவன்கிட்ட உள்ள உடஞ்ச ஸ்கேலால என்ன பண்றான் அப்படின்னா திவாகர் வந்து அந்த பையனை முதுகுல குத்திடுறான். குத்துன உடனே ரத்தம் வருது. உடனே மிஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவனை வந்து எதுக்கு நீ படிக்க வர்ற, நீ எதுக்குமே நீ லாய்க்கு இல்லாதவனா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பெற்றோருக்கு போன் போட்டு சொல்லவும் அவங்க அம்மா வர்றாங்க. வந்த உடனே அம்மா அந்த முதல்வர்கிட்ட போய் ஆஹ் கண்ணீரோடி அழுது நிறைய பேர்கிட்ட போய் அவன் தெரியாம பண்ணிட்டான், அவன் தப்பு செய்துட்டான், மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் இவன் பாத்துக்கிட்டு தான் இருக்கான். எந்த ஒரு வருத்தமோ எதுவுமோ அவனுக்கு இல்லை. ஏன் அம்மா எல்லார்ட்டையும் போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவன் இவனுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம என்ன தப்பு பண்ணோம், எலிய வெட்டுனாங்க, அதனால நம்ம அவனை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் தான் ஓடுதே தவிர அம்மா எல்லார்கிட்டையும் போறாங்களே அப்படிங்கிற எந்த வருத்தமும் இல்லை. அப்புறம் முதல்வர் அறையில இருந்தும் ஆசிரியர்கிட்ட இருந்தும் அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு வெளியே வந்துடுறாங்க. அவனை கூட்டிக்கிட்டு வர்றாங்க. வந்த உடனேயும் ரோட்ல வச்சு அவனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனாலும் அவனுக்கு ஒரு துளி கண்ணீரும் அவன் கண்ணுல இருந்து வரவே இல்லை. நம்ம என்ன பண்ணணும், எலிய அவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவனை அடிச்சோம் அப்படின்னு சொல்லிதான் அவனுக்கு என்ன இருக்கே தவிர நம்ம செய்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. உடனே அம்மா வீட்டுல கூட்டிகிட்டு வந்து அவனை வீட்டுல வச்சுட்டு ஏதோ அல்மாரியில எடுத்து ரூபாலாம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நான் வெளியே போறேன், நீ வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. இவன் தனிமையிலேயே உட்கார்ந்து இருக்கான். உட்கார்ந்து இருந்த உடனே அதுக்கப்புறம் அம்மா வந்து ஏழு மணிக்கு தான் வர்றாங்க. ஏழு மணிக்கு வரும்போது அவன் தம்பி அப்போ, தம்பி பேரு அப்போ வந்து சொல்றான், ஆஹ் நாங்க வந்து இப்போ கணபதி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், நீ அவனை அடிச்சதானே, அவனுக்கு வந்து முகத்துல இருந்தா ரத்தம் வந்து முகம்லாம் வீங்கிடுச்சு, அதனால அவனை போய் பார்த்து அவங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அவன் அதுக்கும் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. சொன்ன உடனே அவன் வீட்டுல இருக்கான். மறுநாள் அவன் பள்ளிக்கு போகவே இல்லை. அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு வந்து கடிதம் வருது. கடிதத்தை வரும்போது பாக்குறாங்க, அந்த வேற ஒரு பள்ளியில, இந்த சைனகிரியில உள்ள அக்ரமா அப்படிங்கிற பள்ளியில இருந்து என்ன பண்றாங்கன்னா, என்ன வருதுன்னா ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல உங்க பையனை நீங்க வந்து நாளைக்கு வந்து என்ன செய்யணும், இந்த பள்ளியில வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கடிதம் வந்த உடனே அவங்க அப்பாவும் பாக்குறாரு. அப்பா பாத்துட்டு அவன்கிட்ட சொல்றாரு, உன்னை வந்து நாங்க வேற பள்ளியில கொண்டு விட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே அவனுக்கு வந்து அந்த பள்ளிக்கு போகவும் விருப்பம் இல்லை, ஆனாலும் படிக்கணும் அப்படிங்கறதுனால அவங்க அப்பா அம்மா கொண்டு விடுறதுனால அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா அந்த அக்கிரமா பள்ளி அப்படின்னு சொல்லி சொல்றது அவங்க அப்பா சொல்லி சொல்லிட்டாரு. எப்படின்னா, ஐந்து வருடத்துக்கு நீ அந்த பள்ளியிலே தான் இருக்கணும், அந்த பள்ளியில இருந்து வெளியே வர முடியாது, வேற யாரையும் பார்க்க வர முடியாது, அங்க இருந்து எங்களுக்கு ஏதாவது தபால் போட்டா மட்டும்தான் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாங்க உன்னை வந்து பாக்குவோம், அதுக்கடையில எந்த காரணத்தை மட்டும் எந்த காரணத்தை முன்னிட்டும் நீ அந்த பள்ளியில இருந்து வெளியே வர முடியாது, அங்க இருந்து தப்பிச்சு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே நடந்து நடக்குது. இவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே எப்பவும் தூங்குனான்னு தெரியாது. மறுநாள் காலையில விடிய காலம் அவங்க அப்பா வந்து அந்த அக்ரமா பள்ளிக்கு கூட்டிட்டு போறதுக்காண்டி ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்க போறாங்க. அங்க போன உடனே அங்க வந்து பள்ளியின் பதிவாளர் பேரு பக்ரு அப்படிங்கிறவரு. அங்க போறாரு. உள்ள போனா அவனுக்குடைய அந்த பள்ளியே ஒரு வந்து வித்தியாசமா இருக்கு. எப்படின்னா ஒரு குகை மாதிரி உள்ள போய்கிட்டு இருக்காங்க. கூட்டிட்டு போறாரு அந்த பக்ரு அப்படிங்கிறவரு. கூட்டிட்டு போனா அங்க வந்து கட்டிடம் வந்து இரு கல்லால கட்டிடமா தான் இருக்குது. ஒரு எதுவுமே ஒரு பள்ளியில உள்ளது மாதிரியே இல்ல, ஒரு அவனுக்கே ஒரு வித்தியாசமா இருக்கு. ஆனாலும் உள்ள போறாங்க. அந்த அப்பா வந்து அந்த பக்ருங்கிறவரு, நீங்க இனி வெளியே போகலாம், இனி நீங்க உள்ள வரக்கூடாது, நாங்க ஏதாவது தபால் போட்டா மட்டும்தான் நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பள்ளிக்கு வரணும், அதுக்கிடையில எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்க பள்ளிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே இவனை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு. அங்க வந்து ரெண்டு ஆடை கொடுக்குறாங்க. அதாவது அவனுக்கு வந்து யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுக்குறாங்க. எது அப்படின்னா நீலம் வந்து நீல கலர்ல ஒரு ரெண்டு ஆடையும் பச்சை ஒரு ஆடையும் கொடுத்துட்டு காலுக்கு செருப்பும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இவன் அவர் பின்னாடியே போறான். அந்த அக்கிரமா பள்ளியை உருவாக்குனது யாரு அப்படின்னா ராபர்ட் லோங்கோ அப்படிங்கிறவரு இந்த அக்கிரமா பள்ளியை உருவாக்கி இருக்காரு. அந்த ராபர்ட் லோங்கோ அப்படிங்கிறவர் வந்து பள்ளியை உருவாக்குறாரு. ஆனா பள்ளியை உருவாக்குனாலும் அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, மாணவனை வந்து தண்டனை செய்து அதுல இருந்து ஒரு ஆனந்த ஆனந்தத்தை காண்பதுதான் இவருடைய எண்ணமா இருக்கு. மாணவனுக்கு தேவையில்லாத தண்டனை கொடுக்கணும், அவன் அந்த தண்டனையில எப்படிலாம் அழுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறத அவர் ஒரு இன்பமா நினைக்கிறாரு. அவருடைய எண்ணம் வந்து ஒரு கொடூர எண்ணமா இருக்கு. மாணவனை துன்புறுத்தி அதுல நம்ம சந்தோஷம் காணணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பள்ளியில வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த மாணவனை வந்து கண்காணிக்கிறதுக்காக ஒரு புகா அப்படிங்கிற ஒரு பள்ளியை வச்சிருக்காங்க. அந்த பள்ளி வந்து ஆஹ் மாணவன் எங்க போறான் ஏது போறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி வந்து அவருக்கு வந்து தகவலை சொல்லிரும். அப்ப தகவலை சொல்லும் போது மாணவன் எந்த காரணத்தை முன்னிட்டு என்ன செய்ய முடியாது அப்படின்னா வெளியே போக முடியாது. அதே மாதிரி அந்த விடுதியை வந்து நிர்வாகி நிர்வகிக்கின்றவர் யாரு அப்படின்னா மாத்தன் அப்படிங்கிறவரு அந்த விடுதியை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காரு. அவனுக்கு போன உடனே ரொம்ப அழுகையா வந்துச்சு, இப்படிலாம் இருக்கு, நம்ம அந்த பள்ளியில வேற மாதிரி இருந்தோம், அந்த பள்ளி வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க பாக்குறான். அந்த ஒரு கல் மேடை தான் போட்டிருக்கு. அதுல அவனை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா உட்கார சொல்றாங்க. உட்கார செஞ்சுட்டு அவன் அப்படியே உட்கார்ந்து இருக்கான். அப்புறம் இரவானது என்ன செய்யறாங்க அப்படின்னா அவனை சாப்பிட கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவனுக்கு சாப்பாடு பிடிக்கவே இல்லை, பிடிக்காம அப்படி உட்கார்ந்து இருக்கான். அப்பதான் அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம அங்க சேட்டை பண்ணாலும் எதுவுமே சொல்லாம ஆசிரியர் இருந்தாங்க. ஆனா அங்க வந்து ஆசிரியர் வந்து எப்படி கடுமையான தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல உள்ளவங்க சொல்றாங்க. நாலு நாளைக்கு வந்து நீ இந்த ரூம்ல தான் உட்கார்ந்து இருக்கணும், நாங்க பாடம் நடத்தும் போதுதான் என்ன செய்யணும் அப்படின்னா நீ வந்து இந்த ரூமை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்றான். அப்ப இதுல வந்து அந்த அக்கிரமா பள்ளிக்கு மேல வந்து என்னது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு நயானா அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்கு. அதாவது அந்த ஏரி வந்து ஒரு பெண்ணின் கண்ணு போல இருக்கிறதுனால அதுக்கு வந்து நயானா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க. அந்த ஏரியில வந்து மீன்கள் கூட்டமா பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் சொல்றான். உடனே ஆசிரியர் ஒரு ஆசிரியர் வந்து மறுநாள் சொல்றாரு, சாகரன் அப்படிங்கிற ஆசிரியர் வந்து சொல்றாரு, நீ வந்து இனி வந்து பன்னெண்டாம் நம்பர் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ரூம்ல வந்து ஒரு பிங்கி அப்படிங்கிறவன் இருக்கான். அந்த பிங்கி அப்படிங்கிறவன் இருந்த உடனே அவன் கூட பேசிட்டு இருக்கான். மறுநாள் ஆன உடனே அந்த ஆசிரியர் வந்து ஒரு ஜாக் அப்படிங்கிற சார் வந்து என்ன செய்யறாருன்னா இவனை கூப்பிட்டு விடுறாரு. கூப்பிட்டு விட்டு ஆஹ் ஒரு பெரிய புத்தகம், அதாவது புத்தகம் அப்படின்னாலே அங்க ஒரு புத்தகம் தான் இருக்கும். அந்த புத்தகம் வந்து ரெண்டாயிரம் பக்கங்களை கொண்டதா இருக்கும். அப்ப ரெண்டாயிரம் பக்கங்களா கொண்டதா இருக்கிறதுனால மாணவன் வந்து எந்த ஒரு மாணவனும் அதை வந்து தன்னுடைய அறைக்கு வந்து எடுத்து செல்ல முடியாது. அந்த படி பள்ளியிலே தான் இருக்கும். மாணவன் வந்து அங்க வச்சேதான் அதை படிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஜாக் சார் வந்து இவனை கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த புத்தகத்துல உள்ளத என்னதெல்லாம் இருக்கோ கணிதம் அதை வந்து நீ படிச்சிருக்கணும். நான் இப்போ உனக்கு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீ கேட்பேன், நான் கேட்கும் போது நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனுக்கு வந்து அந்த கணிதத்தை பார்த்த உடனேயே தலைலாம் சுத்துது. ஏன்னா அவன் எந்த ஒரு படிப்புமே ஒரு இஷ்டம் இல்லாம இருக்கிறவன். அவன் அங்கங்கன்னு திருப்பி பாக்குறான், அவனுக்கு எதுவுமே பிடிக்கவே இல்லை. ஆனாலும் அந்த சார் வந்து ஜாக் சார் வந்து அவன்கிட்ட கேக்குறாரு. கேட்கும் போது அவன் தப்பு தப்பா ஏதோ ஒண்ணு என்ன செய்யறான் அப்படின்னா கணிதத்தை சொல்றான். கணிதத்தை சொன்னவொடனே அவருக்கு இன்னைக்கு வந்து அந்த ஆசிரியருக்கு இவனை வந்து சோதிக்கிறது, அதாவது அடித்து சோதிக்கிறது அப்படிங்கும்போது அவர் கையில வந்து என்னது இருக்குன்னா கரண்ட் ஹேண்ட் அப்படிங்கிற ஒரு அடிக்கும் கருவி இருக்கு. உடனே அதை வச்சு என்ன செய்யறாருன்னா அவனுக்கு வந்து அப்படி தலையோடி போட்ட உடனே அவனுக்கு அந்த எலும்பு மாதிரி முள்ளு மாதிரி உள்ளது அவன் உடம்புல இருக்குது, நல்ல வலி எடுக்குது. அதுக்கப்புறம் அவர் அவனை எடுக்க அந்த கருவியை எடுக்கிறாரு. எடுத்த உடனேயே அவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அவன் அப்படியேதான் அமைதியா இருக்கான். அப்ப அந்த சார் கேட்காரு, இவ்வளவு உனக்கு அடிச்சும் உனக்கு கண்ணுல இருந்து கண்ணீரே வரலையே வரலையே உனக்கு வலிக்கலையா அப்படின்னு கேட்காரு. அவன் சொன்ன பதில் எனக்கு வலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்னோன்னா அப்போ உனக்கு அதிகமான எண்ணிக்கை நம்பரை வச்சு கூட்டி வச்சாதான் உன் உடம்புல வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே மறுபடி அவன் வந்து தன்னுடைய ரூமுக்கு போயிடுறான். ரூமுக்கு போனோடனே அங்க உட்கார்ந்து இருக்கான். அங்க இருக்கும்போது அங்குள்ள சமையல்காரர் வந்து அப்படின்னு சொல்றவர் தான் அவருடைய காயாம்புங்கிறவரு. அப்போ அந்த ரூம்ல உள்ள பிங்கி சொல்றான், அந்த சமையல்காரர் காயாம்புட்ட வந்து ஒரு ஜெல்லி உருண்டை இருக்கும், அந்த ஜெல்லி உருண்டைய நம்ம என்ன செய்யலாம்னா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு வலி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே அப்படியே அப்படியே எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் வந்து அந்த பிங்கிங்கிற வந்து அந்த ஜெல்லி உருண்டைய வந்து வாங்கி கொடுக்கான். ஆனா அந்த காயாம்பு அப்படின்னு சொல்லி சொல்றவன் எப்படின்னா, அந்த ஜெல்லி உருண்டைய வாங்கணும் அப்படின்னா காயாம்பு வந்து பேய் கதை சொல்லுவான். இரவு நேரத்துல மாணவனுக்கு பேய் கதை சொல்லுவான். அந்த பேய் கதையை மாணவன் வந்து பயம் இல்லாம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்ப கேட்டுக்கிட்டு இருந்தாதான் அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம், காயாம்புக்கு நம்ம பயப்பட வைக்கிறோம் அந்த மாணவனை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திவாகர் சொல்றான், நான் பேய் கதை கேட்கிறேன், என்னைய ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான் பிங்கி. மறுநாள் வந்து அந்த வகுப்பறையில சிறப்பு பயிற்சி ஆசிரியர் வந்து பட்லர் அப்படிங்கிறவர் வராரு. அவர் வந்து எப்படி வர்றாருன்னா ஒரு மேலங்கி போட்டிருப்பாரு, கா ஆஹ் அதாவது தலையில வந்து ஒரு தொப்பி, கையில ஒரு கம்பு வச்சிருப்பாரு. ரெமி அப்படிங்கிற ஒரு நாயையும் என்ன செய்யறாருன்னா கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்த உடனே அவருதான் அந்த பயிற்சி ஆசிரியர் அப்படின்னா அடிக்கிறதுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி ஆசிரியர், என்னென்ன மாடல்ல என்னென்ன முறையில அடிக்கலாம் மாணவனை அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பயிற்சி ஆசிரியரா அங்க வர்றாரு. அதாவது எல்லா வகுப்பறையிலையும் எல்லா பள்ளியிலையும் சிறப்பு வகுப்பாசிரியர்னா ஒரு சிறப்பான வகுப்பு எடுக்கிறதுக்கு வருவாங்க, பிள்ளைங்களை வந்து நல்ல அறிவுரை சொல்றதுக்காக. ஆனா இந்த பள்ளியில வந்து சிறப்பு வகுப்பாசிரியர்னா அடியை கொடுத்து தண்டனை கொடுத்து மாணவன் எந்த விதத்துல இருக்கிறான் அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த சிறப்பு பயிற்சி ஆசிரியர் வர்றாரு. வந்த உடனே அங்க வந்து அந்த ஆசிரியர் சொல்றாரு, ஆஹ் அவர் பாத்துக்கிட்டே வர்றாரு. பார்த்த உடனே தன்னுடைய கா தலையில உள்ள தொப்பியை தூக்கி வீசுறாரு. வீசின உடனே அது நேரா திவாகர் திவாகர் தலையில விழுந்த உடனே அவர் திவாகரை முன்னாடி வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு தன்னுடைய கையில உள்ள கம்பை தூக்கி வீசும்போது அது ரூபன் அப்படிங்கிற ஒரு மாணவன் கிட்ட போய் விழுந்த உடனே அந்த ரூபனையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு ரெண்டு பேரையும், நீங்க ரெண்டு பேரும் போய் எனக்கு ஆஹ் சமையலறையில போய் எனக்கு வந்து என்னது வாங்கிட்டு வாங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே ரூபனும் திவாகரும் என்ன செய்யறாங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்க போறாங்க. அப்ப ரூபன் சொல்றான், ஆஹ் இந்த சாரை நம்ம சீக்கிரம் அங்க இருந்து விரட்டிடணும், இவர் வந்து நிறைய சிறப்பு அடி எப்படிலாம் கொடுக்கலாம், சிறப்பு கருவிகள் என்னதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இந்த லோங்கோக்கு சொல்றதுனால நமக்கும் உங்க மாணவன் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறான், அதனால இவ இவரை நம்ம இந்த இடத்தை விட்டு விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே திவாகர் கேட்கறான் ரூபன்ட்ட, எப்படி நம்ம விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவன் சொல்றான், அங்க வந்து பூனை வாங்கி செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்குது அந்த சமையல் அறையில, அந்த பூனை வாங்கி செடியினுடைய விதை இருக்குது, அதை வந்து நம்ம வந்து அவருடைய ஐஸ்கிரீம்ல போட்டு கொடுத்துருவோம். ஆஹ் ரெமி அப்படிங்கிற நாய்க்கு சூப் வாங்கிட்டு வர சொல்றாரு. அந்த ரெண்டையும் என்ன செய்யலாம், நம்ம உள்ள கலக்கி கொடுத்துருவோம், கொடுத்ததுக்கு அப்புறம் மாற்றங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்க போறாங்க. வாங்கிட்டு அந்த ஐஸ்கிரீம்ல என்ன பண்றாங்கன்னா பூனை வாங்கி அந்த செடியோட விதையையும் கலந்து வச்சிடறான். அந்த சூப்லையும் இதே மாதிரி கலந்து வச்சு ரெண்டு பேரும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து அந்த சாருக்கும் அந்த பட்லருக்கும் அந்த நாய்க்கும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே குடிக்கிறாங்க. குடிச்ச உடனே அந்த பட்லர் வந்து இப்ப எல்லாரும் லைனா நாலு வரிசையா லைனா நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அவர் வந்து சொல்றாரு, ஆனா வார்த்தைகள் வெளியே வரும்போது மியாவ் மியாவ் அப்படின்னு சொல்லி சத்தம் வருது. சத்தம் வந்தோடனே எல்லா மாணவனுமே சிரிக்கிறான். சிரிச்சோடனே மறுபடியும் சொல்றாரு, என்ன சிரிக்கிறீங்க, என் கையில உள்ள கருவியால இப்ப உங்களுக்கு அடிவில போகுது அப்படின்றாரு. மறுபடியும் மியாவ் மியாவ் அப்படின்னு சத்தம் வருது. அப்ப ம- மறுபடியும் மாணவன் சிரிக்கிறான். அந்த நாயும் குறைக்குது, ஆனாலும் வாயிலிருந்து மியாவ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்ப ரெண்டு பேருக்குமே இந்த சவுண்ட் வந்த உடனே மாணவன் எல்லாம் அதிகமா அதிக அளவு என்ன செய்யறான் அப்படின்னா சிரிக்க ஆரம்பிக்கிறான். சிரிச்ச உடனே இவர் உடனே பாத்ரூமுக்கு போறாரு. ரொம்ப நேரம் கழிச்சு வெளியே வர்றாரு. ஆஹ் வயிறு வலி காரணமா உள்ள போயிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்த உடனே மறுபடியும் சொல்றாரு, எல்லாரும் வரிசையா நில்லுங்க, என்ன எங்களை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மறுபடியும் அந்த மியா மியான்னு சத்தம் வந்த உடனேயே எல்லாரும் அதிகமா சிரிக்கவும் அவர் வந்து ஆஹ் அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த லோங்க வந்து வர்றாரு. என்னங்க ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவர் சொல்றாரு, மாணவன் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கான், ஒழுங்காவே கவனிக்க மாட்டிருக்கான் அப்படின்ன உடனே இவர் சொல்றக்கூடிய வார்த்தைகள் வெளியே வரும்போது மியா மியான்னு வருது. வந்த உடனே மறுபடியும் சிரிப்பு சத்தம் கேட்ட உடனே அந்த பட்லர் வந்து நான் இனி இந்த பள்ளிக்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரெமி ரெமியை கூட்டிட்டு தன்னுடைய கார்ல வேகமா ஏறி போயிடுறாரு. போன உடனே அந்த வகுப்பறை அன்னைக்கு வந்து அப்படியே முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க எல்லாம் என்ன செய்யறான் அப்படின்னா திவாகர் அப்புறம் ரூபன் அவன் சொல்றான், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் என்ன செய்யக்கூடாது, இந்த நண்பர்களா இருக்கக்கூடாது, இன்னும் ரெண்டு பேரும் என்ன செய்யணும் அப்படின்னா நம் நம் நண்பர்கள் வட்டாரத்துல சேர்த்தாதான் நம்ம அந்த பள்ளியை என்ன செய்ய முடியும், பள்ளியில உள்ள மாணவர்கள் எல்லாத்தையுமே விடுதலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திவாகர் சொல்றான், திப்பு அப்படிங்கிற என்னுடைய நண்பன் இருக்கான், அவன் வந்து பார்க்க குள்ளமாதான் இருப்பான், ஆனா நல்ல ஒரு மூளை உண்டு அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்ப அவன் சொல்றான், நீ திப்பையும் கூட்டிட்டு வா, நம்ம கூட சேர்க்கலாம் அப்படின்னு உடனே திப்பு, ரூபன், திவாகர் அந்த மூணு பேரும் வர்றாங்க. மூணு பேரும் வந்த உடனே மூணு பேருமே ஒவ்வொருத்தர் கையில மேல வச்சு என்ன செய்யறாங்கன்னா நம்ம எல்லாரும் நண்பனா என்ன செய்யறாங்கன்னா சொல்றான். இதே மாதிரி வேற நண்பர்கள் இருந்தாலும் கூட்டிட்டு வந்தாதான் நமக்கு ஆஹ் அந்த மாணவர்களுக்கெல்லாம் நம்மளுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி அப்படின்றாங்க. அன்னைக்கு நிலா ஒளியா இருக்கிறதுனால ஆஹ் யாரெல்லாம் திப்புவும் திவாகர் ரூபன் அந்த ரெண்டு பேருமே மூணு பேருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா நிலா ஒளியில உட்காந்து அந்த ரொட்டி துண்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பாக்குறாங்க, வானத்துல வந்து ஒரு ஆள் வந்து நடந்து போற மா நடந்து போறாங்க நடந்து போற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நிறைய மீன்கள் வந்து இசை பாடிக்கிட்டே போகுது. இசை பாடிக்கிட்டே போன உடனே அவரு அவன் என்ன கேக்குறான் அப்படின்னா திவாகர் இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்படின்னு சொல்றான் ரூபன் சொல்றான், இது வந்து நிர்மையா அப்படிங்கிற ஆளு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திவாகர் கேட்கான், உனக்கு எப்படி தெரியும் இதுதான் நிர்மையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கும் போது எனக்கு வந்து சாரங்கன்னு சொன்னான். அதாவது இந்த நிர்மையா அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல இந்த பள்ளி அக்கிரமா பள்ளியை ஆரம்பிச்சதே யாரு அப்படின்னா அந்த நிர்மையா அப்படிங்கிறவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்ச தாத்தா வந்து ஒரு பொல்லாதவரு. அவர் வந்து ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது காட்டுல ஒருத்தன் மயங்கி இருந்த உடனே அவனை கூட்டிட்டு வந்திருக்காரு. கூட்டிட்டு வந்த உடனே அவன் வந்து நிர்மையாட்ட சொல்லியிருக்கான், இந்த பள்ளிய நம்ம ஒரு பணம் படைக்கும் பணத்தாசை பள்ளியா, பணம் மாற்றக்கூடிய பள்ளியா மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நிர்மையா அதுக்கு ஒத்துக்கொள்ளல. ஒத்துக்கொள்ளல அப்படின்ன உடனே அந்த லோங்கோவோட தாத்தாவும் லோங்கோவும் சேர்ந்து இவனை எப்படியாவது இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய பேரை கூட்டிட்டு வந்து அதுக்கு தீ வைக்கிறாங்க. அப்போ மாணவர்களையும் நிர்மையா வந்து என்ன பண்றாருன்னா கூட்டிட்டு அந்த இடத்த விட்டு மேல போயிடுறாரு. ஒரு மலைக்கு மேல போயிடுறாரு. மலைக்கு மேல போன உடனே அதாவது அவருடைய இது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய குரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னா, உன்னுடைய மந்திர சக்தியை வந்து தேவைக்குதான் நீ பயன்படுத்தணும், அதுக்கு மேல பயன்படுத்திட்ட தேவையில்லாம நீ பயன்படுத்திட்ட அப்படின்னா உன்னுடைய மந்திர சக்தியால நீ உன்னைய அடுத்தவங்களுக்கு காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இவரு வந்து அவங்க லோங்கோட்டை இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி போகும்போது தன்னை வந்து யாருமே பார்க்க முடியாத ஒரு மந்திர சக்தியா மாத்திட்டாரு. தன்னுடைய மாணவனை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஒரு மீன்களா வந்து என்ன செஞ்சுட்டாரு, படைச்சிட்டாரு, மாத்திட்டாரு. அப்படி மாத்துனதுனால இப்போ அவர் தான் நடந்து போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே அப்போ திவாகர் சொல்றான், நாமளும் அந்த நிர்மையாவை என்ன செய்யணும் அப்படின்னா பாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஆஹ் இது கூட ஒரு நண்பனையும் சேர்த்துட்டாங்க, டின்னு அப்படிங்கிற ஒரு நண்பனையும் சேர்த்தாச்சு. அப்ப நாலு பேர் சேர்ந்துட்டாங்க. அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நிர்மையா போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்றான். சரின்னு சொல்லி சொல்லியாச்சு. அந்த டின்னு அப்படிங்கிறவனுக்கு வந்து ஒரு ஆற்றல் என்னது அப்படின்னா இரும்ப கூட தன்னுடைய பல்லால கடிச்சு உடைக்கிற ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். சொன்ன உடனே நாலு பேருமே ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க, நம்ம நிர்மையாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. அப்போ அந்த திப்பு சொல்றான், பதினேழாம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து ரிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. அந்த ரிங் டே எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மாணவன் வந்து எல்லா மாணவர்களையும் ஒன்று கூட்டி அந்த ரிங் டேல வெளியில உள்ளவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய கண்டுபிடிப்புகள், அதாவது தண்டனை கருவி கண்டுபிடிப்புகளை அங்க சொல்லுவாங்க. அப்போ வெளியில உள்ள பள்ளி முதல்வர்கள் எல்லாரும் வரும்போது அவங்க வந்து இந்த இதை வந்து என்ன செய்வாங்கன்னா அதிகமான விலை கொடுத்து அந்த கருவியை வாங்கிட்டு போய் அங்க போய் சித்திரவதை பண்ணுவாங்க, மாணவனை சித்திரவதை பண்ணுவாங்க. அதனால நம்ம அந்த ரிங் டே வந்து நடத்த விடா முடியாதபடி நம்ம என்ன செய்யணும், மாணவனை வந்து எல்லாரையுமே வெளியாக்கணும், விடுதலை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நாலு பேருமே இதுக்கு முடிவெடுக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இதுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த சமையல்காரன் வந்து காயாம்பு வந்து என்ன செய்வான் அப்படின்னா பேய் கதை சொல்றதுனால திவாகர் வந்து நான் வந்து ஆஹ் காயாமுட்டை போய் பேய் கதை கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ரூபன் அதே மாதிரி டின்னோ எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, முதல்லயே நீங்க உள்ள போயிருங்க, அந்த சமையலறை உள்ள போங்க, நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அவன்கிட்ட கதை கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த காயாமுட்டை போய் சொல்றான், நான் வந்து இன்னைக்கு பேய் கதை கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி திவாகர் சொன்ன உடனே, நீ பேய் கதை பயம் இல்லாம கேட்பியா அப்படின்னா, ஆமா பயம் இல்லாம கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ உட்காந்து அவன் கதை சொல்றான். அதாவது ஒரு சுடுகாட்டுல ஒரு பேய் வந்து நாக்க தொங்க போட்டுட்டு வருது.
அப்படி வரும்போது அங்க வந்து ஒரு பையன் வரான். பையன் வந்த உடனே அந்த பையனை வந்து இது கடிச்சு திங்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டின்னு வந்து பின்னாடி இருந்து ஒரு கயிறை வச்சு என்ன செய்வான் அப்படின்னா காயாம்பு முதுகுல அடிப்பான். முதுகுல அடிச்ச உடனே அவன் திரும்பி பார்ப்பான், யாருமே இல்ல. உடனே திவாகர் கேட்பான், ஏன் அண்ணன் நீங்க திரும்பி பாக்குறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்பான். இல்ல யாரோ அடிச்சது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே யாருமே இல்ல, அந்த பேய் எப்ப சுடுகாட்டுல இருந்து வந்துச்சா அப்படிங்குவான். இல்லடா நான் கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லுவான். சொன்ன உடனே மறுபடியும் அந்த கதையை ஆரம்பிப்பான். கதையை ஆரம்பிக்கும் போது ரூபன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜன்னல் வழியா ஒரு பெரிய கைய கைய நீட்டி அவனை வந்து ஒரு இரும்பு கை மாதிரி உண்டு, அந்த இரும்பு கையை நீட்டி அவனை காயாம்போ கழுத்தை பிடிக்க போவான். கழுத்தை பிடிக்க போகும்போது அவன் அலறு அலறுவான். அலறுன உடனே திவாகர் வந்து கேட்பான், எதுக்கு அலறுறீங்க அலறுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். கேட்ட உடனே இல்ல ஒண்ணுமில்ல அப்படிங்குவான். பேய் வந்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்ல அப்படின்ன உடனே திவாகர் இடத்துல ஆஹ் ஓகே சார் நான் இது மட்டும் சொல்லிடுறேன். உடனே மூணு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவரை பார்க்க போறாரு, நிர்மயாவை பார்க்க போறாரு. நிர்மயாவை பார்க்க போன உடனே நிர்மயா வந்து அவங்கள அறிவுரை சொல்லி அனுப்புவாரு. இங்க ரிங் டேல வந்து மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கருவிகள் எல்லாமே உடைச்சிட்டு, இரும்பு கருவி எல்லாத்தையுமே உடைச்சிடுறாங்க. உடைச்சிட்டு லோங்கோவும் மத்த எல்லாருமே அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. அந்த இடத்துக்கு நிர்மயா வர்றாரு. நிர்மயா வந்து சொல்றாரு, இது வந்து நம்ம வந்து சுதந்திரா பள்ளின்னு மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எங்களுக்கு விடுமுறை உண்டா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆமா, ஒரு மாசத்துக்கு விடுமுறை அப்படின்ன உடனே திவாகர், ரூபன், திப்பு எல்லாருமே திவாகர் வீட்டுக்கு வராங்க. ரயில்வே ஆஹ் ரயில் நிலையத்துக்கு வந்து அங்க இருந்து சந்தோஷமா போறாங்க. ஆஹ் இதோட கதை முடிவுது சார். நன்றி.
நன்றிங்கம்மா. வகுப்பறை என்பது சிரிக்கும் வகுப்பறையாக எப்பொழுது இருக்க முடியும் என்ற கோணத்தில் ஒரு அழகாக அந்த மாணவர்களினுடைய கற்பனைகள், நம்பிக்கைகள் எல்லாத்தையும் இணைத்து பேசுகின்ற அந்த சிறார் இலக்கியத்தை மிக அழகாக தொடக்கம் முதல் இறுதி வரையிலும் ஒரு நேர்த்தியோடு அசினா பேகம் அம்மா அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.